சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். Thirumavalavan சம்பந்தமான செய்தி, வாண்டடாக சிக்கிய சங்கி கூட்டங்கள் ஆதாரத்தால் திருப்பி அடித்த விடுதலை சிறுத்தைகள். இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அதான் மக்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நான் விடுதலை சிறுத்தைகள் சம்பந்தமான செய்திகள் பேசுகிறப்ப இந்த மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த நபர் Thirumavalavan அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை அடிக்கடி பதிவு பண்ணுவேன். அதாவது இந்த மருத்துவ மத்திய தொகுப்புன்னு ஒன்று இருக்குங்க. அந்த தொகுப்பில் இந்த பிசி எம்பிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, தமிழில் சொல்கிறாங்க நாடாறு, வன்னியர், கவுண்டரு, தேவர், இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருமே பிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ளே வருவாங்களே. இன்னும் யார் யாரெல்லாம் பிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ளே வராங்களோ அவங்களுடைய 27% இடஒதுக்கீட்டை மருத்துவ மத்திய தொகுப்பில் பிஜேபி அரசாங்கம் எடுத்துடுறாங்க. ஸோ அதை வந்து போராடி பெற்றுத்தந்த நபர் யாரும் பார்க்குறப்ப அது Thirumavalavan அவர்கள் தான். இந்த விஷயத்தை நான் அடிக்கடி என்ன பண்ணுவேன்னா என்னுடைய யூடியூப் சேனல் நான் பேசுகிறப்ப பதிவு பண்ணுவேன். ஸோ அதன் அடிப்படையில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக அதே மாதிரி தான் இந்த செய்தியை நான் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோ பைட் இருக்கு இல்லையா, அந்த வீடியோ பைட்டை ட்விட்டர் வலைத்தளத்துலையும் நான் போட்டிருந்தேன். அப்போ நிறையா சங்கி கூட்டங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கிற முடியல அவங்கனால. ஏய் சும்மா உருட்டாதரா, Thirumavalavan 27% இடஒதுக்கீடை பெற்று தந்தார், அதுவும் மருத்துவ மத்திய தொகுப்பில் சும்மா தேர்தல் காலகட்டம் என்ற காரணத்துக்காக சும்மா அடிச்சு விடாத அப்படின்ற மாதிரி அந்த சங்கி கூட்டங்கள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா நாம போட்ட அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ப்பு இருந்தால் ட்விட்டர் வலைத்தளத்தில் Ilamperuvazhuthi, பெருவழுதி யார் அப்படின்ற மாதிரி போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து வரும். சரியா? ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் இப்படி தான் கமெண்ட் பண்ணிக்கிருந்தானுங்க. அவங்களால ஏற்றுக்கிற முடியல, Thirumavalavan தான் இந்த இடஒதுக்கீட்டை பெற்று தந்தாரா அப்படின்ற மாதிரி அவங்களால ஜீரணிக்க முடியல, அதை ஏற்றுக்கிற முடியல. ஏன்னா அரசியல் காலகட்டம், பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எங்கே Thirumavalavan பின்னாடி போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த அச்சத்தின் விளைவுலால அவனுக்கு என்ன பண்ணாங்கன்னா, டேய் Thirumavalavan பெற்று தந்தாரு சும்மா உருட்டாதரா அப்படின்ற மாதிரிலாம் போட்டு கமெண்ட் போட்டானுங்க. ஸோ அதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு தோழர் என்ன பண்றாருன்னா ஆதாரத்தை தூக்கி போட்டு சங்கியை வந்து செவுள்ளே அடிச்சிட்டாப்ல. அதாவது ஃபோட்டோ காப்பி எடுத்து போட்டாப்ல. 2019ஆம் வருடம் ஹர்ஷவர்தன், அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன்ட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களும் அதே மாதிரி டாக்டர் ரவிக்குமார் அவர்களும், விழுப்புரம் எம்பி டாக்டர் ரவிக்குமார் அவர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே போய் பெட்டிஷன் கொடுத்தாங்க. அந்த பெட்டிஷன் காப்பி இருக்கு இல்லையா, ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த பெட்டிஷன் காப்பி இருக்கு இல்லையா, அந்த பெட்டிஷன் காப்பியை நான் போட்ட அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டு இந்த பாருங்கடா சங்கிகள் ஆதாரம் வாங்கிங்கடா அப்படின்ற மாதிரி போட்டு ஆதாரத்தின் அடிப்படையில் அடிச்சிருக்காங்க. இப்போ அந்த டிஸ்பிளே கூட காட்டுறேன் பாருங்க. Thirumavalavan அவர்களும் அதே மாதிரி இது நம்ம ரவிக்குமார் அவர்களும் கொடுத்த அந்த பெட்டிஷனை டிஸ்பிளேல காட்டுறேன், நீங்களே பாருங்க. சரிங்களா? ஸோ Thirumavalavan சம்பந்தமான செய்தியை நம்ம போட்டதற்கு வாண்டடா வந்து சங்கி கூட்டங்கள்லாம் சிக்கினானுங்க.
ஆதாரத்தின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் திருப்பி அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பிசி எம்பிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள வர்ற மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள்லேயே இருக்கிற ஒரு சில ஜாதி வரியர்கள் வேணா Thirumavalavan வந்து தொடர்ச்சியாக வன்மங்களை கக்கிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் படித்த இளைஞர்களுக்கு தெரியும், இன்னைக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடுல நம்ம பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சரி, நம்ம எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சரி மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு Thirumavalavan அவர்கள் கொடுத்த பெட்டிஷனும் Thirumavalavan செய்த போராட்டம் தான் காரணம் அப்படின்ற விஷயம் படித்த இளைஞர்களுக்கு தெரியும். நான் ஒவ்வொரு வீடியோக்களுமே இந்த செய்தியை வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவேன். பட் இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன், சொல்லி ஆகணும். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த செய்தி விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய செய்தி. ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் தெரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்தை. அதே மாதிரி யார் யாரெல்லாம் பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிற ஒரு சில ஜாதி வரிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க முதற்கொண்டு தெரிஞ்சுக்கங்க Thirumavalavan உடைய கலப்பணி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. நான் கொஞ்சம் டெப்த்தாக சொல்கிறேன். அதான் மக்களே, முதல்ல இந்த ஓபிசி அப்படின்னா என்னன்னா அதர் பேக்வர்ட் கிளாஸ். ஸோ இந்திய லெவலில் வந்து பிசி எம்பிசி மக்களை ஒன்றா சேர்த்து ஓபிசி அப்படின்னு சொல்லி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பிசி எம்பிசின்னு சொல்லுவோம். ஸோ தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயம், நாடார் சமுதாயம், கவுண்டர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், இதர பின்ன நிறையா சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் எல்லாமே பிசி எம்பிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ளே வந்து பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்திய லெவலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மருத்துவ மத்திய தொகுப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த தொகுப்பிற்கு ஒவ்வொரு மாநிலங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா 15% இந்த சீட் இருக்குல்ல, மெடிக்கல் சீட்ஸ் இருக்குது தெரியுமா, அந்த சீட்டை வந்து மருத்துவ மத்திய தொகுப்பு கொடுக்கணும். இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் தவிர ஒவ்வொரு மாநிலங்களையும் கல்லூரிகள் இருக்கும் இல்லையா, மருத்துவ கல்லூரிகள் இருக்குது தெரியுமா, அந்த கல்லூரிகளில் வந்து இத்தனை சீட்டுன்னு சொல்லி இருக்கும் தெரியுமா, அந்த சீட்டுகளில் 15% என்ன பண்ணணும், மருத்துவ மத்திய தொகுப்பு கொடுக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் மொத்தம் 25 அரசு மருத்துவ கல்லூரிகள் வந்து இருக்குது. ஸோ அந்த 25 அரசு மருத்துவ கல்லூரிகளில் 3250 மெடிக்கல் சீட்டு வந்து இருக்குது. இதில் யூஜியில், அதாவது எம்பிபிஎஸ் இருக்கு இல்லையா, அந்த எம்பிபிஎஸ்ல 3250 சீட் இருக்குது. ஸோ இந்த 3250 சீட்டில் 15% அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 490 சீட்டு வந்து இருக்குது. இந்த 490 சீட்டை வந்து மருத்துவ மத்திய தொகுப்புக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கணும். ஸோ இதே மாதிரி தான் வந்து இந்திய நாட்டில் இருக்க எல்லா மாநிலங்களும் என்ன பண்ணுவாங்க, மருத்துவ மத்திய தொகுப்புக்கு 15% இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க, சீட்டை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து யூஜியில், அதாவது எம்பிபிஎஸ், அதாவது அண்டர் கிராஜுவேட்டில் கொடுப்பாங்க. அதேமாதிரி பிஜி இருக்கு இல்லையா, பிஜிலையும் அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் மொத்தம் 1758 சீட்டு வந்து இருக்குது. இந்த 1758 வந்து 15% அப்படின்ற மாதிரி பிரித்தோம் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 100 150 இந்த மாதிரி வந்து லிஸ்ட் வந்து வரும். ஸோ இந்த எண்ணிக்கையை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா மருத்துவ மத்திய தொகுப்புக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம், சீட்டுகள் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சரி, இப்போ இது இப்படியே இருக்கட்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் ஓபிசி மக்களுக்கு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு தரணும்? 27% இடஒதுக்கீடு வந்து தரணும். ஓகேங்களா? அப்போ 27% இடஒதுக்கீடு என்பது இந்த மருத்துவ மத்திய தொகுப்புலையும் தரணும். ஏன்னா இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா மாநிலங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, மருத்துவ மத்திய தொகுப்புக்கு என்று 15% அந்த சீட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் அடிப்படையில் 27% இடஒதுக்கீடு வந்து மருத்துவ மத்திய தொகுப்புலையும் இந்த பிசி எம்பிசி மக்களுக்கு வழங்கணும். கரெக்டுங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் ஓபிசி மக்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு வந்து 132 சீட்டு வந்து மருத்துவ மத்திய தொகுப்பில் ஒதுக்கணும். அதே மாதிரி பிஜியில் 237 சீட்டு வந்து மருத்துவ மத்திய தொகுப்பில் ஒதுக்கணும். யாருக்கு? இந்த ஓபிசி மக்களுக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் 369 சீட்டு மெடிக்கல் சீட்டு வந்து மருத்துவ மத்திய தொகுப்பு ஓபிசி மக்களுக்கு 27% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்து வழங்கணும். ஸோ இந்த சீட்டுகளை தான் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆட்டையை போட்டுறாங்க, எடுத்துடுறாங்க, இந்த சிஸ்டத்தையே எடுத்துடுறாங்க. ஸோ இதைத்தான் முதல் முதலாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ண நபர் யாருன்னு பார்க்குறப்ப viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவரும் ரவிக்குமார் அவர்களும் தான் என்ன பண்ணுறாங்க, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன், இப்போ அவர் கிடையாது, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. பெட்டிஷன் கொடுத்துருந்து பார்லிமெண்ட்ல வந்து 1க்கு 4 முறை பேசுறாரு Thirumavalavan அவர்கள் வந்து பேசுறாரு. அதை பேசியும் கூட செவி கொடுக்காதன் விளைவுகளால 2019ஆம் ஆண்டு களத்தில் இறங்கி போராட்டம் பண்றாரு. நீங்க யாரெல்லாம் வந்து Thirumavalavan அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர்னு சொல்லி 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 அவர் வந்து அடக்கி வைக்க நினைச்சீங்களோ அந்த தலைவன் தான் என்ன பண்றாருன்னா ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதற்காக, மருத்துவ மத்தியத்துல பறிக்கப்பட்டதற்காக களத்தில் இறங்கி முதல் நபராக வந்து போராட்டம் பண்ணார். இந்திய லெவல்லே முதல் நபராக இவர் தான் போராட்டம் பண்ணார். ஸோ இவர் போராட்டம் பண்றாரு. அதன் விளைவுகளால இந்த செய்தி தீயா இந்திய நாடு முழுவதும் பரவுது. என்னடா Thirumavalavan போராட்டம் பண்றாரு, எதற்காக போராட்டம் பண்றாரு அப்படின்னு பாக்குறப்ப மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடு பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் தெரிந்த உடனேயே இதர பின்ன அனைத்து கட்சிகளும் என்ன பண்றாங்க, ஜனநாயக சிந்தனை கொண்ட அனைத்து கட்சிகளும் என்ன பண்றாங்கன்னா அதுக்கப்புறம் தான் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க, அதுக்கப்புறம் தான் போராட்டம் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணியில் வைத்திருக்கின்ற பாமக ஒரு போராட்டம் பண்ணலையே. இன்னைக்கு பிஜேபி உள்ள கூட்டணியில் இருக்கிற இதர பின்ன ஜாதி அமைப்புகள் யாருமே போராட்டம் பண்ணலையே, Thirumavalavan மட்டும் தான் போராட்டம் பண்ணாரு. அப்ப தன்னுடைய இடஒதுக்கீடு, அதாவது தன்னுடைய மக்களுடைய இடஒதுக்கீடை வந்து பிஜேபி அரசாங்கம் பறிக்கிறாங்கன்னு தெரிந்திருந்த போதிலும் கூட பாஜக கூட இந்த சங்கி கூட்டங்கள் இருக்காங்க இல்லையா, ஜாதிய சங்கி கூட்டங்கள், இவங்கெல்லாம் எப்படி போய் கூட்டணி வைக்க முடியுது? ஸோ அதுதான் இந்த செய்தியை தான் வந்து நான் வந்து பகிர்ந்திருந்தேன், சமூக வலைத்தளங்களை பகிர்ந்திருந்தேன். அதற்காக நம்ம வழக்கம் போல் ஜாதிய சிந்தனை கொண்ட மனிதர்கள் உருட்டாதாரா, அது பண்ணாரா இது பண்ணாரா அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போட்டாங்க. நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்கள் என்ன பண்ணாங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் திருப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ மக்களே தெளிவாக புரிஞ்சுங்க, நீங்கள் என்னதான் அவர் வந்து அடக்க நினச்சாலும் சரி, ஒடுக்க நினச்சாலும் சரி, அவர் வந்து உங்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே இருப்பார். யார்? Thirumavalavan. இந்த மருத்துவ மத்திய தொகுப்பில் மட்டும் கிடையாது, இன்னும் எத்தனையோ விஷயங்களை பிசி எம்பிசி மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு Thirumavalavan அவர்கள். சாதாரணமாக வந்து அவரை ஈஸியாக ஜாதியின் பெயரை சொல்லி நீங்கள் கடந்து போயிடலாம். ஆனால் வந்து ஒரு புறக்கணிக்க முடியாத ஒரு தலைவர், உங்களுடைய அடிப்படை வாழ்வியல் தேவைகள் சார்ந்த விஷயங்களை புறக்கணிக்க முடியாத தலைவர் யாரும் பார்க்குறப்ப அது Thirumavalavan தான் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சேர்ந்து புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.